வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் சிம்மராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிற விவரத்தை என் இனிய அன்பு தம்பி பெருங்குளம் ராமகிருஷ்ண ஜோசியர் கணித்து தந்திருக்கிறார். அதை நான் வாசிக்கிறேன். வணக்கம். சிம்மராசியானர் சிம்மராசி அன்பர்களுக்கு உண்டான பலன்களை பார்க்கலாம். சூரியனை ராசிநாதனாக கொண்ட சிம்மராசி அன்பர்களே, நீங்கள் தன்மானம் அதிகம் கொண்டவர்கள். இந்த குரு பெயர்ச்சியில் குரு பகவான் பாக்கியஸ்தானத்திலிருந்து தொழில் ஸ்தானத்திற்கு மாறுகிறார். உங்களுடைய தன வாக்குஸ்தானம், சுகஸ்தானம், ரண ருண ரோகஸ்தானம் ஆகியவற்றை குரு பகவான் பார்க்கிறார். பலன்களை பார்க்கலாம். இந்த குரு பெயர்ச்சியால குடும்பத்துல இதுவரைக்க இருந்துட்டு வந்த குழப்பங்கள் எல்லாமே நீங்கிடும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த மன வருத்தம் நீங்கிடும். பிள்ளைகளுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பீர்கள். எதிலும் கவனமாக இருப்பது நல்லது. கவனம் தேவை. வெளியூர் பயணங்கள் மனசுக்கு மகிழ்ச்சி தரும். கவலையே வேண்டாம். கடன் விவகாரங்களில் யோசித்து செயல்படுங்கள். கடித போக்குவரத்து மூலம் நல்ல நல்ல தகவல்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். வீண் மன சஞ்சலம் ஏற்பட்டு பிறகு அதுவாகவே நீங்கிவிடும். சுபகாரியங்களில் இதுவரை இருந்து வந்த பின்னடைவுகள் நீங்க பெறும். எதிர்பார்த்த பணவரவு கிடைக்கப் பெறுவீர்கள். நீண்ட நாளைய ஆசைகள் உங்களுக்கு நிறைவேறும். காத்திருக்கிறது. ஜாக்கிரதை. சந்தோஷமாக அனுபவியுங்கள். மனதிற்கு பிடித்த காரியங்களும் நடக்கும். அதிலும் உஷாராக இருங்கள். கவனத்தோடு அதை சந்தோஷமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு நெருக்கமானவர்கள் இன்னும் நெருக்கத்தோடு அன்போடு பழகுவார்கள். அவர்களிடம் இன்னும் அனுசரணையாக நடந்து கொள்ளுங்கள். மன நிம்மதி உங்களுக்கு கிடைக்கப்பெறும். பூரம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியால சாதகமான முன்னேற்றம் ஏற்பட போவது உறுதி என்பதை மனதில் கொள்ளுங்கள். நல்ல அறிமுகங்கள் கிடைக்கப்பெற்று அவர்களால் உங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கப்பெறும். இந்த வாய்ப்புகளை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். வியாபாரிகளுக்கு நெடுங்காலமாக இருந்து வந்த கடன் சுமைகள் தீரும். கூட்டு வியாபாரத்தில் கணிசமான லாபங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். வெளிநாடுக்கு ஏற்றுமதி செய்வோருக்கு புதிய ஆர்டர்கள் வந்து சேரும். புதிய இட ஒப்பந்தங்கள் கையெழுத்திடுவீர்கள். தொழிற்சாலைகள் வைத்திருப்பவர்களுக்கு, தொழிற்கூடங்கள் வைத்திருப்பவர்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய காலம் இது. பொதுவான விஷயங்களில் தலையிடுவோருக்கு உங்கள் கருத்துக்களை மற்றவர்கள் ஆமோதிப்பார்கள். உங்களுக்கு மரியாதை கிடைக்கப்படும். வியாபார போட்டிகள் சாதகமான முடிவை உங்களுக்கு தேடித்தரும். கவலையே படாதீர்கள்.
ஆனால் எதிலும் நீங்கள் ஜாக்கிரதையாக நடந்து கொள்ள வேண்டும். உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தைச் சேர்ந்த அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியால் உங்களின் புத்தி சாதுரியம் வெளிப்படும். கல்வியில் இருந்த தொய்வு நிலை நீங்கும். குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் தீர்வதற்கு கவனம் செலுத்துவீர்கள். அடுத்தவர்களால் ஏற்படுகிற கெடுதல்கள் அனைத்தும் நீங்கும். புதியதொரு வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கப்படும். மனதில் உங்களுக்கு அமைதி பிறக்கும். உங்களது பணிகளை அடுத்தவர்களிடம் ஒப்படைக்காமல் நேரடியாகவே செயல்படுங்கள். எல்லா வகையிலும் நன்மைகள் கிடைக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம் தான் இந்த குரு பெயர்ச்சி காலகட்டம். உங்களுக்கான தன லாபம் என்பது கூடும். அடுத்தவர்களுக்கு உதவி செய்வதில் ஆர்வம் காட்டுவீர்கள். நோய் நீங்கி உடலில் ஆரோக்கியம் மேம்படும். எதிர்பாராதவரால் செலவுகள் ஏற்படும். கோபத்தால் சின்ன சின்ன சண்டைகள் சச்சரவுகள் ஏற்படலாம். பண வரவு கூடுகும். அதே நேரத்தில் காரியங்கள் அனைத்தும் அனுகூலமாகி நீங்கள் அடுத்த கட்ட வாழ்க்கைக்கு முன்னேறி செல்லும் அற்புதமான காலகட்டம். நிதானம், கோபம் அவசியம். நிதானத்தை கைவிட வேண்டும். கோபத்தை நிதானத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். கோபத்தை கைவிட வேண்டும். ஞாயிற்றுக்கிழமையில் சிவன் கோவிலை பதினோரு முறை பிராகார வலம் வந்து வேண்டிக் கொள்ளுங்கள். பிரதோஷ காலத்தில் நந்தீஸ்வரருக்கு வணங்குவதும் அவருடைய அவருடைய வழிபாட்டை தொடர்ந்து நீங்கள் மேற்கொண்டு அபிஷேகங்களுக்கு பொருட்கள் வழங்கி உதவுவதும் உங்களுடைய வாழ்க்கையை முன்னேற்றத்துக்கு தந்தருளும் என்பது சத்தியம். சமூகத்தில் உங்களுக்கான அந்தஸ்து, கௌரவம், அதிகாரம் அதிகமாக உயரும். சிறப்பு பரிகாரம் என்று பார்த்தால் வில்வம் கொண்டு சிவனுக்கு அர்ச்சித்து வணங்கி வாருங்கள். தினமும் சூரிய நமஸ்காரம் செய்யுங்கள். சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் ஸ்ரீ ருத்ராய நமக. இந்த மந்திரத்தை தினமும் ஒன்பது முறை சொல்லி வாருங்கள். அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று மூன்று ஐந்து ஒன்பது. அதிர்ஷ்ட ஹோரைகள் சூரியன், செவ்வாய், புதன், குரு. அதிர்ஷ்ட திசைகள் கிழக்கு, மேற்கு. அதிர்ஷ்ட கிழமைகள் ஞாயிறு, செவ்வாய், புதன், வியாழன். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நீங்கள் நினைத்தபடி வாழ்வில் வெற்றியடைய நான் கடவுளை பிரார்த்தனை செய்கிறேன் என்கிறார் பெருங்குளம் ராமகிருஷ்ண ஜோசியர்.